கத்தியில்லா ரத்தமில்லா யுத்தமொன்றை தான் நடத்தி அகிம்சை வழி நின்ற அண்ணலாம் நம் காந்தி. அவர் வழியில் பலர் நின்று அறவழியில் போராடி பெற்ற நற்சுதந்திரத்தை பேணுவது நம் கடமை. அனல் கக்கும் கவிதைகளால் கனல் பறக்க வைத்த கவி பாரதியின் கனவுகளை பார்முழுதும் நனவாக்க பாடுபட்ட வீரர்களின் பார்போற்றும் தியாகங்கள். சுதேசி கப்பல் விட்டு செக்கிழுத்தார் நம் வ.உ.சி. இவர் நண்பர் வீரமுரசு இனிய சுப்பிரமணிய சிவா. அயல்நாட்டு இந்தியரை அணிதிரட்டி படை சேர்த்து அந்நியரை எதிர்த்து நின்று அச்சுறுத்திய நேதாஜி. இந்தியாவின் சிற்பியாம் இரும்பு மனிதர் பட்டேல். அண்ணல் காந்தியின் அரசியல் குருவாம் பாரத மணியாம் பார்ப்புகழ் கோகலே. இந்திய சுதந்திர இயக்கத்தின் முன்னோடி நவீன இந்தியாவின் நற்சிற்பி நம் நேரு. சுதந்திரமே பிறப்புரிமை என்று சொன்ன நம் திலகர். குருதியோட கலங்காது கொடி காத்தார் நம் குமரர். தூக்கு கயிற்றை துணிந்தே முத்தமிட்ட கட்டபொம்மன், பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ். மணியாச்சி நிலையத்தின் மாவீரன் வாஞ்சிநாதன். எத்தனை தியாகிகள், எத்தனை தியாகங்கள்! சிந்திய ரத்தம் சுதந்திரமானது. வெள்ளையனை வெளியேற்றி வெற்றிதனை கண்டாலும் அந்நிய மோகத்தில் ஆதிக்க பிடியினிலே சிக்கித் தவிக்கின்றோம், சீரழிந்து நிற்கின்றோம். நம் நாட்டு பொருட்களை நாம் விரும்பி வாங்கிடுவோம். நம் நாட்டு உணவுகளை நாம் விரும்பி புசித்திடுவோம். நம் நாட்டு காய்கனிகள் நாம் வாங்கி தின்றிடுவோம். நம் நாட்டு பானங்கள் நாம் வாங்கி பருகிடுவோம். நம் நாட்டு ஆடைகளை நாம் விரும்பி அணிந்திடுவோம். நம் நாட்டு அலைபேசி நம் பையில் இருக்கட்டும். நம் நாட்டு செயலிகள் நம் கையில் தவழட்டும். இந்திய குடிமகனாய் இருந்தால் போதாது, இந்தியாவின் உயரத்தை உயர்த்துகின்ற குடிமகனாய், வல்லரசாயாவதற்கு வலுவூட்டும் குடிமகனாய், நாடொன்றின் நலனையே நாடுகின்ற குடிமகனாய், இலக்கொன்றே குறிக்கோளாய் லட்சிய குடிமகனாய், வளர்ச்சி பாதையிலே வளர்வதற்கு உறுதுணையாய் நாமிருந்து செயல்பட்டு நலம் பெற்று இருந்திடுவோம். தண்ணீரால் அல்லாமல் கண்ணீரால் வளர்த்த நம் சுதந்திர பயிரை சுவாசிக்கும் இவ்வேளை நாட்டுப்பற்றுடனே நாம் இருக்க வேண்டுமென உறுதிமொழி எடுத்திடுவோம், உண்மையாய் இருந்திடுவோம்.